அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் DOLLOR CENTURY பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து கோயம்புத்தூர் கம்பெனிங்க. கோயம்புத்தூர் தான் இந்த கம்பெனி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. எந்த வேலையும் கிடையாது, எந்த டாஸ்க்கும் கிடையாது. நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து பணத்தை போட்டு இது வந்து இ-காமர்ஸ் சைடு தான். இதுவும் திருப்பூர் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு எம்டி. ஓகேங்களா? அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை நமக்கு வந்து பகிர்ந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த பிளானை பற்றி நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். பார்க்கலன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, போய் பார்த்துடுங்க. ஸோ இப்போ வாங்க, நம்மளோட வாலெட்டில் எவ்வளோ இருக்குது, நம்ம விட்ரா எவ்வளோ எடுத்துக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2000 இப்போ இந்த அதாவது இந்த இடத்துல கரண்ட் பேலன்ஸ் இருக்கா, இங்கே இன்றைக்கி காட்டுது அப்படின்னா இது வந்து நாளைக்கு வந்து நமக்கு ரிசீவ் ஆகிடுங்க. சரியா? ஸோ மொத்தமாக நான் வந்து விட்ரா எடுத்த அமௌண்ட்டு 26,216 ரூபா விட்ரா எடுத்திருக்கேன். இப்போ டோட்டல் ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 28,759 ரூபா. சரிங்களா? அதாவது நீங்கள் இந்த இடத்துல ஒரு மணி பார்க்குறீங்களா, மினிமம் 300 ரூபா காட்டுச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி அதே இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு 2,543 ரூபா காட்டுது. இது வந்து நாளைக்கு எனக்கு ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு பேமெண்ட் வரும். ஸோ கடந்த ஒரு 3 நாளாக இதை பற்றி நான் வீடியோ போடல. டெய்லி விட்ரா வந்துட்டுருக்கு. நான் மொத்தம் 15 விட்ரா எடுத்ததை நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நமக்கு வந்து இப்போது அடுத்த 3 விட்ரா வந்திருக்கு, அதை நாங்கள் காட்டுறோம். சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் எல்லாருமே. நமக்கு நோ டென்ஷன் நோ ஒர்க். இது வந்து ஐடி போட்டு விட்டா அது பிறகு அமௌண்ட் ஏறிட்டே இருக்கும். ஸோ டீம் எடுக்கிறது தான் வேலையே. ஓகே, என்னோடய டீமில் பார்க்கலாமா ஒருத்தர் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இங்கே பாருங்க, அக்கௌண்ட் இங்கே மேலே அக்கௌண்ட் இருக்கும். லாகின் பண்ணிட்டா இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டீம்னு இருக்கும். ஓகேவா? டீம் கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டேவட் ரெஃபல் லெவல் 1ல் டேவட் ரெஃபல் 132 பேர் இருக்காங்க டேவட் ரெஃபலில். செகண்ட் லெவலில் 39 பேர், தேர்ட் லெவலில் 17, ஃபோர்த் லெவலில் 14, ஃபிஃப்த் லெவலில் 10, சிக்ஸ்த் லெவலில் 3. ஓகேங்களா? 10 லெவல் இன்கம் இருக்குங்க இதில். ஸோ சிக்ஸ்த் லெவல் வரைக்கும் எனக்கு மூவ் ஆயிருக்குங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் லெவலில் 132 பேர். ஸோ இதை கிளிக் பண்ணி காட்டினாவே அதை 132 கிளிக் பண்ணாவே நம்மளோட டவுன்லைன்லாம் யார் இருக்கான்னு சொல்லி காட்டும் நம்மளோட. சரிங்களா? யாரும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டும். ஸோ நிறைய பேர் ஆக்டிவேட் பண்ணாமல் தான் இருக்கீங்க. சில பேர் மட்டும் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டால் நல்லது உங்களுக்கு தான். சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம ஒரு நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் வருமானம் எடுத்து ப்ரூவ் பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணது உங்களோட விருப்பம் தான். ஏன்னா நாங்கள் வந்து வாய்ப்புகளை பயன்படுத்திப்போம். அதாவது நோ டென்ஷன் நோ ஒர்க். சில கம்பெனியில் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண கூட மறந்துடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ண மறந்தாலுமே நம்ம இன்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வாலெட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ பிஸ்னஸ் பிளானை பற்றி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது இப்போது நான் வந்து என்ன பேக்கேஜில் இருக்கேன், இங்கே பாருங்க, மேலே செல்ஃப் இன்கம் மட்டுமே எனக்கு 200 ரூபா வந்துட்டு இருக்கு. நான் வந்து 9,990 ரூபா, அதுக்கு 10,000 ரூபா பேக்கேஜை நான் இருக்கேன். சரிங்களா? டெய்லி 200 ரூபா வந்துட்டுருக்கு.
ஸோ டெய்லி கட் ஆஃப் withdrawal பாருங்கள். இன்றைக்கி வந்து 14ஆம் தேதி, இன்றைக்கி வந்து 2393 ரூபா வரும். ஸோ நேற்று பாருங்கள், நேற்று வந்து கட் ஆஃப் 2274. இதில் 10% போக நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம விட்ரா ப்ரூஃப்லாம் காட்டுறேன் நான், பேங்க் வந்துச்சான்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் வந்து ஆகுது. நம்ம விட்ரா பண்ணக்கூடிய வேலைகள் கூட கிடையாது, அவங்களே வந்து ஆட்டோ கட் ஆஃப் பண்ணி விட்றாங்க. அக்கௌண்ட் நம்பர் IFSC code கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அக்கௌண்ட் இருக்கா, இங்கே போயிட்டு பேங்க் டீட்டெயில் நீங்கள் Registration பண்ணும்போது பேங்க் டீட்டெயில் கொடுப்பீங்க. அது வந்து ஒன்ஸ் இங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? சம்டைம் அப்டேஷன் பண்ணுவாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் போய் இங்கே போய் கிளிக் பண்ணினா பேங்க் டீட்டெயில் காட்டும், அதை போய் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகேங்க. இதை பேங்க் டீட்டெயில் கரெக்டாக கொடுத்தா நமக்கு வந்து விட்ரா வந்துடும், கவலைப்பட தேவையில்ல. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாகின் பண்ணாவே இந்த டாலர் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து பிஸ்னஸ் பிளான் இருக்குது, நம்ம இதை பார்க்கலாம். ஸோ பிடிஎஃப் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து மொத்தம் 10 பேக்கேஜ் இருக்குது. 993 வந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே 1000 1000ன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆகும் ஒவ்வொரு பேக்கேஜும். 10,000 ரூபா பேக்கேஜ் வரைக்கும் இருக்குது, 10 பேக்கேஜ் இருக்குது. சரிங்களா? இதில் என்னென்ன இன்கம் இருக்குது? Self income, direct referral income, team income, award and reward income. செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம், ரெஃபர் பண்ணவே தேவை கிடையாது. ரெஃபர் பண்ணிங்கன்னா அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செல்ஃபாக சம்பாதிக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு பேக்கேஜ் 1000 ரூபா. 1000 ரூபா பேக்கேஜில் செல்ஃப் இன்கம் 20 ருபீஸ் இங்கே கிடைக்கும். சரிங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபரல் 1000 ரூபா பேக்கேஜில் டேரக்ட் ரெஃபரல் போயிட்டா 10 ரூபா கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவலில் 5 ரூபா, தேர்ட் லெவலில் 3 ரூபா, இந்த மாதிரி. அதாவது 2 to 4 லெவலில் 5 ரூபா, 5 to 7 லெவலில் 3 ரூபா, 8 to 10 லெவலில் 1 ரூபா. சீலிங் லிமிட் பாருங்கள் 2500. இது வந்து வித்தியாசமான சீலிங் லிமிட் இந்த கம்பெனியில். அதாவது மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா சீலிங் லிமிட்டு ஒரு பர் டேவுக்கு 2500 ரூபான்னு சொல்லி அது வந்துட்டு இருக்கும். அது எத்தனை நாள் கொடுக்குறாங்களோ அத்தனை நாள் வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து நாட்களை கணக்கு எடுக்கக்கூடாது நீங்கள். சரிங்களா? அதாவது நீங்கள் 990 ரூபா பேக்கேஜில் வரீங்க, 2500 ரூபா வாலெட்டில் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் வீட்டை அப் பண்ணணும். நீங்கள் போட்டதை எடுத்துடுவீங்க, கம்பெனி கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வச்சு மறுபடியும் வீட்டை அப் பண்ணணும் அதே பிளானுக்கு. சரிங்களா? ஸோ நான் வந்து இந்த பேக்கேஜில் இருக்கேங்க. 25,000 சம்பாதிச்சிட்டேன், மறுபடியும் வந்து நான் 10,000 ரூபா பேக்கேஜ் வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ நான் வந்து படிப்படியாக அடுத்தடுத்த பேக்கேஜ் போட்டு வந்தேன். சின்ன சின்ன பேக்கேஜாக போட்டு பெரிய பேக்கேஜ் வந்து இப்போ வந்து இந்த பேக்கேஜ் போட்டிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் நான் 25,000 பேக்கேஜ் எல்லாமே ஒரே கணக்கு தான் வரும். சரிங்களா? ஒவ்வொன்றா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தாலும் ஒரே கணக்கு தான் வரும். அந்தந்த அமௌண்ட் சம்பாதிச்சுட்டு நம்ம வீட்டை அப் பண்ணணும். எந்தெந்த பேக்கேஜில் இருக்கீங்களோ இங்கே லாஸ்ட்டாக பாருங்கள், சீலிங் லிமிட்னு போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வீட்டை அப் பண்ணணும். சரிங்களா? இப்போ 10% பிடிச்ச போக டபுளாகவே வருங்க அது. ஓகேவா? இது வந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பிளான். அதுக்கப்புறம் வந்து சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது பயன்படுத்திவாங்க, இப்போயே வந்து பயன்படுத்திவாங்க. நான்லாம் பயன்படுத்திக்கிட்டேன், டெய்லி வந்துட்டு இருக்கு. இப்போ விட்ரா ப்ரூஃப் பார்க்கலாம். சரிங்களா? இந்த பே அவுட் பாருங்கள், 300 ரூபா. நம்ம வாலெட்டில் நான் சொன்னேன்னா 300 ரூபா வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் போய் நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து 25,000 சம்பாதிச்சிட்டேன். மறுபடியும் வந்து 10,000 பேக்கேஜ் போட்டேன், சரிங்களா? ஸோ நான் வந்து சின்ன சின்ன பேக்கேஜ் எடுத்து வந்து போட்டேன். அது எப்படி பார்த்தாலும் கால்குலேட் வந்து ஒரே மாதிரி தான் வருது, சரிங்களா? நானும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது மற்ற கம்பெனியை விட இது கொஞ்சம் டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. நமக்கு வந்து டென்ஷனே இல்லாத வேலை. நம்ம டீம் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நான் பார்க்க கூட மாட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கு, சரிங்களா? நமக்கு இன்கமும் வந்து ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குது, டெய்லி இன்கமும் வந்துட்டுருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க நீங்களும், நாங்களாம் பயன்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பேமெண்ட் வந்திருக்கான்னு பார்த்துடலாமா? ஸோ இந்த பேமெண்ட்லாம் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து வந்துச்சு. மொத்தம் வந்து 25,000 நம்ம வந்து சம்பாதிச்சிருக்கோம், 26,000 சம்பாதிச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம விட்ரா ப்ரூஃப் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் அது எல்லாமே இந்த ஒரு 3 விட்ரா ப்ரூஃப் நான் போடாமல் இருக்கேன், அதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. லாஸ்ட்டாக என்னோடய யூடியூப் சேனலில் நம்ம வந்து 13 பேமெண்ட் வரைக்கும் போட்டிருந்தோம், ஓகேவா? அதையும் நான் காட்டுறேன். இது வந்து 14வது பேமெண்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேமெண்ட் ரிசீவ்டு 13 12 13 பேமெண்ட் வந்து ரிசீவ்னு சொல்லி போட்டிருந்தோம், சரிங்களா? ஸோ அடுத்து இப்போ வந்து 14வது பேமெண்ட்டு. ஸோ இது வந்து என்னோடய 14வது பேமெண்ட் ப்ரூஃப். இன்றைக்கி 11ஆம் தேதி நமக்கு வந்து 1813 ரூபா வந்தது, சரிங்களா? இது வந்து சனி ஞாயிறு லீவுங்க, திங்கள் டு வெளியே தான் ஆட் ஆகும். நம்ம வந்து கணக்கு வந்து என்னென்னா அந்த பணத்தை ஏர்ன் பண்ணிட்டா, அதை டபுளாக ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது கம்பெனி டார்கெட் கொடுத்துருக்காங்க சீலிங் லிமிட்னு, அதை ஏர்ன் பண்ணிட்டா நம்ம வந்து ரீடாப் அப் பண்ணணும். அதுதான் கணக்கு. டேஸ் கணக்குலாம் கிடையாது. டேஸ் கணக்குன்னு கணக்கு எடுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ் கணக்கு. 120 டேஸ் செல்ஃபாகவே 125 டேஸ் சம்பாதிக்கலாம். ஆனால் இது வந்து சீலிங் லிமிட்டை ரீச் பண்ணிங்கன்னா ரீடாப் அப் பண்ணணும், ஓகேவா? அதுதான். ஸோ 11ஆம் தேதி 11ஆம் தேதி நமக்கு 14வது பேமெண்ட் வந்தது. அடுத்து 12ஆம் தேதி இங்கே பாருங்க 1884 ரூபா வந்திருக்கு 15வது பேமெண்ட்டு. அடுத்தது நமக்கு வந்து மறுபடியும் 15ஆம் தேதி நமக்கு என்ன இது வந்திருக்கு, ஓகேங்களா? அதாவது 12ஆம் தேதியா 13 14 சனி ஞாயிறு, இது வந்து திங்கக்கிழமை 15ஆம் தேதி. ஸோ 1971 ரூபா வந்திருக்கு 16வது பேமெண்ட்டு. ஸோ இது வந்து 16ஆம் தேதி நேற்று, ஓகேங்களா? ஸோ 2046 ரூபா வந்திருக்கு. இது வந்து 17வது பேமெண்ட்டு. ஸோ இன்றைக்கி வரும் 18வது பேமெண்ட்டு. அதை நான் நாளைக்கு 2 விட்ரா எடுத்து நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ நான் வந்து நினச்சி கூட பார்க்கல டாலர் செஞ்சுரி இந்த அளவுக்கு வந்து எந்த வித டாஸ்க்கும் கிடையாது, எந்த வித ஒர்க்கும் கிடையாது, ஆனால் இந்த அளவுக்கு இன்கம் தருவாங்கன்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. நான் வந்துட்டு இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அணுகுமுறை, அதாவது மக்கள் மத்தியில் அதாவது ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அந்த அந்த சீலிங் ரீச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ரீச் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ரீடாப் பண்ணிட்டே இருக்காங்க. இன்கமும் வந்து டே பை டே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது 300 ரூபா வந்தால் யாரெல்லாம் 300 ரூபா ரீச் பண்ணியிருக்காங்களோ எல்லாத்துக்கும் பேமெண்ட் வந்துட்டு இருக்கு. நான் நம்ம டீம் மெம்பர்ஸ் நான் மட்டும் விட்ரா எடுத்து பார்த்து சொல்லுங்க, நான் உங்களுக்கு நம்ம டீம் மெம்பர்ஸும் விட்ரா எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எனக்கு காட்டணும் இல்லையா, 101 ஃபஸ்ட் லெவலில் 136 நம்பர்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் பணம் பேமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகும், சரிங்களா? ஸோ பாருங்க, நம்ம டீம் மெம்பர்ஸை பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பு, ஓகேங்களா? நம்ம WhatsApp குரூப்பு. இங்கே பாருங்கள், நேற்று இவங்க வந்து போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளோ ரிசீவ் ஆகிருக்கு இந்த பேமெண்ட் 270 ரூபா இவருக்கு வந்து ரிசீவ் ஆகி 300 ரூபா வாலெட்டில் காட்டுது. அடுத்த நாள் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு உங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து 270 ரூபா ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி பேமெண்ட் வந்து போட்டிருப்பாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நேற்று குரூப்பில் ஆக்டிவாக இருக்க முடியும்னு போட்டிருந்தேன். சரி, இவங்களும் பாருங்கள், டெய்லி போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ பேமெண்ட்லாம் டே பை டே வந்துட்டு இருக்கு. 300 ரூபா ரீச் ஆகுதா அடுத்த நாள் ஈவினிங்குள்ளே வந்துடும். சனி ஞாயிறு மட்டும் லீவு, ஓகேங்களா? நமக்கு கணக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்கெட் ரீச் பண்ணிட்டா வந்துகிட்டே இருக்கும். ஸோ நானும் குரூப்பில் பாருங்கள், எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப்லாம். அதே மாதிரி நான் எல்லாருமே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் போட்டுருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பயன்படுத்தி தான் உங்களுக்கு நல்லது. ஆனால் ஒரு 1000 ரூபா பேக்கேஜ் மட்டும் போடுங்க. எனக்கு கீழே எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஒரு 1000 ரூபா பேக்கேஜ் வந்து நம்ம போட மாட்டோமா இல்லையா? ஒரு 1000 ரூபா செலவு பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து இந்த அளவுக்கு டே பை டே வருமானம் கிடைக்குது அப்படின்னா டீம் மேக் பண்ணலாம் இல்லையா? டீம் மேக் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். 10,000 ரூபா பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிற மொத்தம் எத்தனை ஐடி வேணால் போடலாம் இந்த கம்பெனியில், எத்தனை ஐடி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் ஜிமெயில் ஐடி மட்டும் மாறி மாறி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுக்கணும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. நேம் மட்டும் கொடுங்க, ஸ்பேஸ் விடாதீங்க, இன்சியல் போடாதீங்க. அதேமாதிரி பாஸ்வேர்டு நிறைய பேர் மறந்துடுறீங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சோன்னா பாப்பப் மெசேஜ் வரும், அதான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அதாவது வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் கேட்குறீங்க, நான் எல்லாமே டீட்டெயில் வந்து இங்கே கொடுத்துருக்கேன், ஓகேவா? நான் காட்டுறேன் பாருங்க அதையும். அதாவது யூடியூப் சேனலில் வீடியோ ஓடிட்டுருக்கு, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, கீழே மோர்னு இருக்கும். மோரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் மோர் கேட்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோட Telegram channel link கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி WhatsApp channel link கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த Full Business Plan Explanation சொல்லி ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ பார்த்துடுங்க. ஸோ எப்படி Registration செய்வதுன்னு சொல்லி அந்த வீடியோ இருக்கும், பார்த்துடுங்க. STEP 3 பாருங்கள். இந்த STEP 3 வந்து டாலர் செஞ்சுரியோட Registration link, என்னோட லிங்க். இதை கிளிக் பண்ணி நீங்கள் Registration பண்ணிடுங்க, சரியா? Registration பண்ணும்போது சிம்பிள் தாங்க. உங்களோட பேங்க் டீட்டெயில் கேட்கும், உங்களோட பேன் இதெல்லாம் கேட்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் கொடுக்க போகிறீங்க, 3 இடத்துல நேம் கேட்கும், ஓகேவா? அதெல்லாம் கரெக்டாக கொடுங்க, நேம் மட்டும் கொடுங்க, ஸ்பேஸ் போடாதீங்க, இன்சியல் போடாதீங்க, சரியா? ஓகே. STEP 4 பாருங்கள். அதாவது நீங்கள் Registration பண்ணிட்டு லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. லாகின் லிங்க் இது, ஓகேவா? வெப்சைட், அதாவது லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக லாகின்குள்ளே போகும். வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், dollar.co.in சொல்லி போனீங்கன்னாவே உள்ளுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? அது போயிட்டு மேலே கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக நீங்கள் லிங்கை பிடிச்சி லாகின் பண்ணிக்கலாம். ஸோ STEP 5 பாருங்கள். STEP 5 வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அதுவும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஸ்டெப் எல்லா பிஸ்னஸ் நான் பண்ணக்கூடிய எல்லா பிஸ்னஸும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இந்த மாதிரி நான் கொடுத்துருப்பேன், எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேவா? ஈஸியாக எல்லாமே பண்ணிக்க முடியும். சொல்லிட்டு பண்ணிவிட்டு எனக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன், சரிங்களா? நம்மளோட Telegram சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷனாக சொல்லிட்டு இருப்பேன் நான். மறக்காமல் அதையும் வந்து இது பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிட்டு அதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோங்க, ஓகேவா? ஜாயின் பண்ண தான் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? சில பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நம்ம வந்து யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ண முடியல, அதனால் Telegram சேனலில் நாங்கள் வந்து போட்டுட்ருப்போம். ஸோ அதனால் அதை ஜாயின் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 100% ட்ரஸ்டடாக யாரும் பாதிக்கப்படாத அளவுக்குலாம் நம்ம வந்து இப்போ பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம் Telegram சேனலில், WhatsApp குரூப்பில், WhatsApp சேனலில். அதனால் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதெல்லாம் என்னென்னு சொல்லி பார்த்துக்கோங்க, சரியா?
ஸோ மக்கள் முக்கியம், நமக்கு மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஸோ சில பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் ஓன் ரிஸ்க்குன்னு சொல்கிறோம், இதெல்லாம் ஓன் ரிஸ்க்கு. ஓகேவா? சில பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பொருளே கொடுத்துட்றாங்க, 100% சேஃப் ஆகிட்டோம். ஓகேவா? அந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் இருக்குது. அதான் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து ஷோ ஆகும். மறக்காம ஃபுல்லாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? அழகுடையாக பார்க்காதீங்க, ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம். ஃபுல்லாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பண்ணலாம். அரைகுறையாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம எதையுமே கற்றுக்க முடியாது. ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.